Chennai மக்களுக்கு வணக்கம். அஜய் அவர்கள் வளசரவாக்கத்திலிருந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஏழாவது நாள் ஜிஎஸ்டி ரோட்டில் நம்ம பயிற்சி கொடுக்கும்போது எடுத்த வீடியோ. போரூர் வளசரவாக்கத்தில் அவர் பயிற்சி எடுக்கிறதுனால வளசரவாக்கத்துலேருந்து போரூர் போனோம். போரூர் போயிட்டு பைபாஸ் வழியாக தாம்பரம், வண்டலூர், கூடுவாஞ்சேரி, மகேந்திரா சிட்டி, அப்புறம் பரனூர் டோலை தாண்டி செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் மதுராந்தகம் வரையும் போயிட்டு நம்ம you turn பண்ணிட்டு வரோம். கிட்டத்தட்ட வந்து ஏழாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் அவர் ட்ரைவ் பண்ணுவார். அவர் பாருங்கள் எவ்வளோ வேகம் போய்கிட்டு இருக்காரு. இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூடுவாஞ்சேரி தாண்டி மகேந்திரா சிட்டிக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். நல்லா ஸ்பீடு போய்கிட்டுருக்காங்க. ஒரு காரு ஒரு பிகினர் ஸ்பீடு எடுத்து ஓட்டணும் அப்படின்னா அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தால் தான் ஸ்பீடு எடுத்தே ஓட்டுவாங்க. அதுவும் அவர் டிராஃபிக்லேயே ஸ்பீடு எடுத்து ஓட்டுறாருன்னா நல்ல கான்ஃபிடென்ட் இருக்குது, என்னால் எந்த இடத்துலையும் காரை ஓட்ட முடியும் அப்படின்ற அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கிறதுனால தான் இந்த இடத்துலையே அவர் குறைஞ்சபட்சம் எண்பது தொண்ணூறு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறாங்க சிட்டிக்குள்ளே. ஸோ சிட்டியை தாண்டி போன உடனே அதே ஸ்பீடு அவர் அதை விட தாண்டி கூட அவரால் ஓட்ட முடியும். எப்போவுமே வந்து கான்ஃபிடென்ட் வரணும்னா முதல்ல கொஞ்சம் ஹைவேல ஓட்டணும். ஹைவேல ஓட்டினா தான் பிரேக் எப்படி பிடிக்கிறது ஸ்மூத்தாக, ஆக்சிலேட்டர்னா என்ன, ஸ்டேரிங் கண்ட்ரோல் எப்படி கொண்டாடுறது அப்படின்ற நிறைய டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு கிடைக்கும். ஸோ Sai Fresh Personal Car Trainers கால் பண்ணுங்கள். ஏழு நாள் பயிற்சி, இருபது மணி நேரம் ட்ரைனிங், உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டில் இருக் உங்கள் வீட்டில் இருந்தே பயிற்சி. கார் இல்லாதவங்களுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கறதில்ல. கார் இருக்கிறவங்களுக்கும் லைசன்ஸ் இருக்கிறவங்களுக்கும் தான் பயிற்சி கொடுக்குறோம். அவர் இந்த ஏழாவது நாள் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக நல்லா வேகமாக ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் அவரோட சென்னை சிட்டியில் பயம் இல்லாமல் ஓட்டுவார். இதுக்கு முன்னாடி அவரை சென்னையில் நிறைய வேலை வாங்கி அவர் இந்த அளவுக்கு கான்ஃபிடன்ட் லெவல் நம்ம கொண்டாந்துருக்கோம். நம்ம ஒரு இருபது மணி நேரம் பயிற்சி கொடுக்குறோன்னா அந்த இருபது மணி நேரமும் வேறு லெவலாக பயிற்சி இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களால இந்த கான்ஃபிடண்ட்டோட ஓட்ட முடியும். சரிங்களா? எப்போவுமே வந்து உங்கள் காரில் பயிற்சி எடுங்க. அவர் நம்மக்கிட்ட வரும்போது ஒரு கான்ஃபிடண்ட்டுமே இல்லாமல் தான் வந்தார். இப்போ நல்ல கான்ஃபிடண்ட்டாக ஓட்டிக்கிட்டு இருக்கார். கீர் மாற்றத்தில் பிரச்சனை கிடையாது. பைட்டிங் பாயிண்ட் ஆக்சிலேட்டர்னா என்னென்னு புரிஞ்சிடுது. கிளட்சினா பைட்டிங் பாயிண்ட் என்னென்னு புரிஞ்சிருக்கு. ஸ்டேரிங் கண்ட்ரோல் கொண்டாந்துருக்கோம். லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டு கொண்டாந்துருக்கோம். ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டு கொண்டாந்துருக்கோம். ஸ்மூத் பிரேக்கு கொண்டாந்துருக்கோம். ஸோ ஃபெதர் டச் ஆக்சிலேட்டர் கொண்டாந்துருக்கோம். நிறைய விஷயங்கள் அதை கொண்டாந்ததுக்கப்புறம் தான் பயம் இல்லாமல் இவ்வளோ ஸ்பீடு எடுத்து ஓட்ட முடியுது. நன்றி.